உரத்தை நான் பயன்படுத்துறப்போ எனக்கு அந்த காலம் வந்து குறுகிய காலமாகவும் இருக்கு, அதே சமயம் எனக்கு வருமானமும் சீக்கிரமா கிடைக்குது, அதிகமாகவும் கிடைக்குது, விளைச்சல் அதிகமா இருக்கிறப்போ. இப்போ நீ சொல்ற மாதிரி இயற்கை உரத்தை நான் பயன்படுத்தினேன்னா எனக்கு காலம் வந்து அதிகமா எடுத்துக்குதே, இதுக்கான ஒரு தீர்வு இல்லையான்னு அவர் கேட்டாரு. இப்போ வரைக்கும் ஒவ்வொரு விவசாயிகள்கிட்டயும் நம்ம இயற்கை உரத்தை பயன்படுத்துங்கன்னு சொல்றப்ப இந்த ஒரு கேள்வி வந்து முன்னாடி நிற்குதுங்கம்மா. இதுக்கான ஒரு அவங்களுக்கான விழிப்புணர்வாகவும் இதுக்கான தீர்வாகவும் உங்களுடைய கருத்துக்களை கேட்கிறேன்.
இயற்கை கிடைக்கும். ஒரு சில நாளுக்கு, ஒரு சில வருஷத்துக்கு தான் கிடைக்கும், அதுக்கப்புறம் கிடைக்காது. மண் வந்து மலடாக போயிடும். அதில் வந்து மரங்களும் காய்க்காது. அந்த மண் மறுபடியும் மறுபடியும் அந்த உரம் அதிகமாக போட்டு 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 மகசூல் எடுக்கணும். செலவு உங்களுக்கு அதிகமாக வரும். அதே நீங்கள் இயற்கை விவசாயத்தில் வந்து ஒரு முறையில் ரெண்டு முறை மூணு முறை அந்த மண்ணை வளப்படுத்திட்டீங்க, அதுக்கப்புறம் அதுவே உருவாகும். அதுலேருந்து மண்புழு தானாக உருவாகும். உருவாகும் போது நம்மளுக்கு வந்து விவசாயம் வந்து அதிகமாக மகசூல் ஃபஸ்ட்டு கிடைக்கலனாலும் அது வர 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 நம்மளோட இந்த இயற்கையோட இலை தழைகள் போட்டு இயற்கை விவசாயம், இயற்கை உரம், இயற்கை நம்ம வந்து மூடாக்கு இதெல்லாம் போட்டு தண்ணி வந்து தண்ணி வந்து அந்த விவசாயம் அந்த உரங்கள் போய் போய் தண்ணியிலையும் கலந்துரும். அந்த தண்ணியை பாய்க்கும் போது அதுவும் நம்மளுக்கு நல்லதில்லை. அதே தண்ணியும் கிளீன் சுத்தமாயிரும். சுத்தமானதுக்கப்புறம் அந்த தண்ணியை நீங்கள் பாய்ச்சிங்கன்னா அதே விவசாயம் அதை விட கெமிக்கல் போடுறத விட அதிகமாக நம்ம அந்த இயற்கை விவசாயத்தில் மகசூல் கிடைக்கும். கிடைக்க வாய்ப்பு கண்டிப்பாக இருக்குது. அதை எல்லாருக்கும் நீங்கள் எடுத்து சொல்லலாம்.
கண்டிப்பா.